எல்லா நல் உள்ளங்களுக்கும் சக்தி ரியல்ஸின் இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்துள்ள வீடும் தூத்துக்குடி பிரையன் நகர் கிழக்கு, அதாவது லெவிஞ்சிபுரம் ஒன்றாவது தெருவில் அமைஞ்சிருக்குது. ரெண்டு புள்ளி ஒரு சென்டில் அமைஞ்ச வீடு. கீழ்த்தளத்தில் ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனோட தனி வாடகைக்கும், மேல் தளத்தில் ஒரு கிச்சனும் ஒரு பெட்ரூமோட இன்னொரு வாடகைக்கும் விட்டுருக்குறாங்க. ரெண்டு புள்ளி ஒரு சென்டில் வீடு அமைஞ்சிருக்கிறதுனால உள்ளறைகள் எல்லாமே நல்ல விஸ்தாரமாக அமைஞ்சிருக்குது. மேல் தளம் புதிதாக தான் கட்டியிருக்காங்க. நல்ல வாடகைக்கு போய்கிட்டு இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாடகை. இந்த வீடு தூத்துக்குடி பிரையன் நகர் கிழக்கு பதினோராவது தெருவுக்கு கிழக்கு அமைஞ்சிருக்குது.
இந்த வீட்டிற்கு உரிமையாளர் சொல்லும் விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சம்.
பிடிக்கும் பட்சத்தில் பேசிக்கலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களை உடனே வந்து சேரும். இது வரைக்குமே இரநூத்தி நாற்பது வீடியோக்கள் மேலே போட்டிருக்கிற ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதுலேயும் ஏதாவது வீடு மனைகள் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். அதை பற்றி விவரங்களை தாரேன். மேல் மாடிக்கு தனியாக ஏணிப்படி வைக்கிறதாங்க, தனியாக தான் வாடகைக்கு வச்சுருக்கிறாங்க. இதுபோல் உங்களுக்கும் வீடு மனைகளை விற்று தரணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே வந்து வீடியோ பதிவு செய்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தாரேன். இந்த வீடு மட்டுமல்லாது தூத்துக்குடி, புதுக்கோட்டை, திருநெல்வேலி போன்ற இடங்களில் வீடு மனைகள் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.
இந்த சேனலுக்கு உங்கள் ஆதரவு இருக்கிறதுனால தான் இது வரைக்குமே என்னால் இரநூத்தி நாற்பது வீடியோக்கள் போட முடிஞ்சுது. இந்த வீடியோவில் உள்ள வீடு பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.